ஹாய் மக்களே, welcome back to our channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸில் தாம்பரம் கார்பரேஷன் லிமிட்லேயே இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு புது லே அவுட்டுங்க. இது கிஷ்கிந்தா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இது அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப்.
மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில the best ப்ராப்பர்ட்டியா பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்க A to Z market channel இருந்து ஒரு வீட்டு மனை பிரிவு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீட்டு மனை எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்னா இது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்ல இந்த சைட் இருக்குங்க. மொத்தம் வந்து ஒரு 30 பிளாட் தான் இதுல சின்ன பிளாட் தான் போட்டுட்டு இருக்காங்க. ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 4500 போகிற ரேஞ்சில் இங்கே வெறும் 3599க்கு பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே சின்ன சின்ன சைசஸ் தான் இருக்குங்க. பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அட்ஜசன்ட்ல உங்களுக்கு வந்து பாருங்க, நியர்பைல நிறைய வீடுங்கள்லாம் இருக்கு. நிறைய இடத்துல லேண்ட்லாம் போடுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வீடே இருக்காது, ஒரு பொட்டல் காடா இருக்கும். இது அப்படி இல்லைங்க, நாளைக்கே நீங்க வந்து வீடு கட்டலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 400 அடி பைபாஸ் இருக்குங்க. பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தாங்க. இங்க ஒரு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. வந்துச்சுன்னா இங்க இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ்ல நீங்க போய் சென்றடைஞ்சிடலாங்க. ஸோ இங்க பிளாட்டோட சைஸ் வந்து ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 31 லேக்ஸ்ல இருந்து பிளாட்டோட ரேட் வந்து ஆரம்பிக்குதுங்க. நல்ல பிளாக் டாப் ரோடு போட்டிருக்காங்க. 3 phase EB, street light, எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குங்க. என்ன இல்லை இந்த சைட்ல எல்லாமே இருக்குங்க. அவென்யூ ட்ரீஸ் இருக்கு. எல்லாமே பிளாட் சைசஸ் எல்லாம் சின்ன சின்ன sizes, north facing, east facing அந்த மாதிரி ஒரு சைசஸ்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அமைஞ்சிருக்குங்க. சுத்தி பாருங்க, நீங்களே பாப்பீங்க எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு சைட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே எல்லாருக்கும் பிடிக்குங்க. ஒரு சூப்பரான சைட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப லிமிடெட் பிளாட்ஸ் தான் இன்னைக்கு சைட் லான்ச் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சைட் லான்ச் பண்ணிருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து புக்கிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பிளாட் வந்து புக் ஆயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உங்க கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்க வந்த சைட்டோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆரவ் கார்டனுங்க. இங்க வந்து ஒரு பிளாட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 31 லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுல நீங்க இண்டிவிஜுவல் வீடு கட்டினா கிட்டத்தட்ட ஒரு 50 லேக்ஸ்ல இருந்து வீடு கட்டலாங்க. ஒரு சூப்பரான சைட்டு தான் இது. இன்னைக்கு லான்ச்ன்றதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய புக்கிங்ஸ் வந்து போயிட்டு இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியிலன்றதுனால பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிடிக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸ்லேருந்து பாருங்க, நீங்கள் பார்க்கறது பாருங்க, பைபாஸ்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இந்த லேண்டு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து ஆரவ் கார்டனுங்க. நம்மளோட சூப்பரான ஒரு லே அவுட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு. உங்களுக்கு வந்து பிளாட் சைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 800 900 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 31 லேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து சைட் லேண்டோட காஸ்ட் வந்து இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம், சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் ரோட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாங்க. உங்களுக்கு இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்குங்க. உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. பிளாட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. உடனே வந்து புக் பண்ணுங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா 3599 தாங்க. சூப்பரான ரேட்டு. ப்ரீ லான்ச் ஆஃபர் உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க.